வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to my நலமே பலம் சேனல். ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு நன்றி. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மாரல் வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மனசாட்சி. நான் ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு பணக்காரர் தன்னோட வீட்டில் வந்து ஒரு கடவுள் சிலையை வைக்கிறதுக்காக ஒரு சிற்பியை போய் பார்க்குறாரு. அவர் போன நேரம் அந்த சிற்பி ஒரு பெண் கடவுள் சிலையை வந்து செஞ்சிட்ருக்காரு. ஸோ கொஞ்ச நேரம் அதையவே உத்து பார்த்துட்டு இருந்த அவர் வந்து இன்னொரு சிலை அதே மாதிரி கீழே இருக்கிறத பார்த்துட்டு சிற்பிக்கிட்ட கேட்குறாரு, ஒரே கோயிலில் ஒரே மாதிரி சிலை எப்படி ரெண்டு வைப்பாங்க, இல்லை ரெண்டுமே வெவ்வேறு கோயிலுக்கா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, இல்லை ஐயா, கீழே இருக்கிறது வந்து உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. பணக்காரர் அந்த சிலையை உத்து பார்த்துட்டு எந்த பாகமும் உடஞ்ச மாதிரி தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு சிற்பி சொல்கிறாரு, இல்லை இந்த சிலையோட மூக்கில் ஒரு சின்ன கீறல் இருக்குது பாருங்கள் அப்படின்னு காமிக்கிறாரு. ஸோ அதை பார்த்துட்டு அவர் வந்து கேட்குறாரு, ஸோ இது வந்து நீங்கள் எங்கே வைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. கோயில் கோபுரத்தில் 40 அடி உயரத்தில் வர சிலை ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சிற்பி சொல்கிறாரு. பணக்காரர் வியப்போடு அவரை பார்த்து கேட்குறாரு, 40 அடி உயரத்தில் வைக்க போகிற அந்த சிலையில் இருக்கிற குட்டி கீறலை யார் போய் கண்டுபிடிக்க போகிறாங்க? இதுக்காக நீங்கள் ஏன் இன்னொரு சிலை செஞ்சு உங்களோட நேரத்தை வீணடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி, நீங்கள் என்ன முட்டாளா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அதுக்கு அவர் சிற்பி சொல்கிறாரு, அந்த சிலையில் வந்து கீறல் இருப்பது எனக்கு தெரியும். எப்போ நான் அந்த கோயில் வழியாக போனாலுமே எனக்கு என் தொழிலில் உள்ள குறை என்னை உறுத்துட்டே இருக்கும், என் மனசாட்சியே எனக்கு உறுத்தும். ஸோ அதனால தான் நான் இன்னொரு சிலை செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சிற்பி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு. நண்பர்களே, நம் மனசாட்சி தான் நம்மளோட உண்மையான உற்ற தோழன். மனதில் தீய எண்ணங்கள் இல்லாமல் அடுத்தவருக்கு நல்லது செய்யாவிட்டாலும் கெடுதல் செய்யாமல் மனசாட்சிக்கு பயந்து வாழ்வதும் ஒரு வகை ஆன்மீகம்தான். உலகில் பல கோடி தெய்வங்கள் இருக்கலாம், ஆனால் மனிதன் பயந்து வாழ வேண்டிய தெய்வம் மனசாட்சி மட்டுமே. உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் நீ உண்மையாக இரு. யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் என்றுமே இல்லை. உன் மனசாட்சி தூங்கிக் கொண்டிருக்கிறது என்று நினைத்து தவறு செய்யாதே. அது மட்டும் விழித்து கொண்டால் பிறகு நீ வாழ்நாள் முழுவதும் தூங்கவே முடியாது. மனசாட்சி உள்ளவர்களுக்கு மட்டுமே தவறுகள் அதிகம் தண்டனை தருகின்றது. உலகிலேயே நீ திருப்திப்படுத்த வேண்டிய ஒரே ஆள் உன் மனசாட்சி மட்டுமே, என்றுமே மறவாதே. தான் செய்யும் தவறுகளுக்கு சாட்சி ஏதும் இல்லை என யாரும் தப்பு கணக்கு போடக்கூடாது. ஒவ்வொருவர் செயலுக்கும் ஒரு சாட்சியுண்டு. அவரவர் மனசாட்சி பாயில் சாயும் காலத்தில் பக்குவமாக பேசும் அது. படித்தவனிடம் பக்குவம் பேசாதே, பசித்தவனிடம் தத்துவம் பேசாதே. மகான் போல் நீ வாழ வேண்டும் என்றில்லை, மனசாட்சிப்படி வாழ்ந்தால் அதுவே போதும்.
மனசாட்சி ஒரு தடவை உறுத்தினால் அது செய்யப்போகும் குற்றத்தின் எச்சரிக்கை. மீண்டும் மீண்டும் உறுத்தினால் அது செய்த குற்றத்தின் தண்டனை. நாம் பிறருக்கு செய்வது மற்றொருவர் மூலமாக நமக்கே வந்து சேரும். அது உதவியாக இருந்தாலும் சரி, துரோகமாக இருந்தாலும் சரி என்பதை நாம் மறக்கக்கூடாது. மனசாட்சியை மதிக்கத் தெரியாதவன் யாருக்கும் உண்மையாக இருக்க மாட்டான். எதை பேசினாலும் உன் மனதை சாட்சியாக வைத்து பேசு. எப்போதும் உன் மனசாட்சி உன்னை நல்வழியில் நடத்தும். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் கோமதி.